Ariza Shirts and Trousers.
NEET விலக்கு நம் இலக்கு. நான் நீட்டை எதிர்க்கிறேன்.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
So first வந்து எல்லாருக்குமே இந்த ஆச்சரியம் இருக்கு, எப்படிங்க அரேஞ்ச் மேரேஜ்ல இப்படி ஒரு கப்புள் வந்து செட் ஆகும் அப்படின்றது.
ஒரு செம்ம ஃபன்னி விஷயம் இருக்கு. நான் வந்து அப்போ சன் டிவில எல்லா பிரைம் டைம் ஷோஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஜோடி இது பண்ணியிருக்கேன். நான் ஆல்மோஸ்ட் எல்லா சேனல்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். கலைஞர்ல நாளை இயக்குனர் பண்ணியிருக்கேன், ஜெயால சீரியல் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ரொம்ப ஃபேமஸாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், ஓகேவா? இவர்கிட்ட நான் வந்து அலையன்ஸ் எனக்கு பார்த்து ஓகே ஃபோட்டோ பார்த்தா சரி வீடியோ கால் பண்ணி பார்ப்போம். அப்போ ஸ்கைப் தான், அப்போ வந்து வாட்ஸ்அப் கூட அவ்வளோ இல்லாத டைம். ஸோ ஸ்கைப்ல வராங்க, அவங்களுக்கு நான் யாருன்னே தெரியல, ஓகேவா? ஐஸ்வர்யான்னு சொன்னாங்க. நீங்க தான் ஐஸ்வர்யா? ஓ வாவ்.
இ- இவ இவ- இவங்களோட அலையன்ஸ் வரும்போது தான் வந்து அப்போதான் நான் வந்து அஹ், கொஞ்சம் பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்தேன். யார் இவங்க, ஓ இந்த டிவி ஷோஸ்ல எல்லாம் வராங்களா? அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த ஷோ பத்தி கேள்விப்படுறேன். இட்ஸ் அது வந்து it's not about the show, it's about me.
And எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ கால்லயே வந்து P K got impressed I think. எனக்கு நெக்ஸ்ட் டேவே ஒரு கிஃப்ட் வந்தது.
ஆமா, டெஃபினெட்லி. எனக்கு எ- எனக்கு வந்து எப்படி இப்படி இன்டர்வியூல உட்கார வச்சிருக்கீங்கல்ல சர்ப்ரைஸா, அதே மாதிரி தான் க்ளீன் ஸ்லேட்டோட போனேன் அந்த வீடியோ கால்க்கு.
ஆமா, ஆக்சுவலா கால் தான் நீ பண்ணல.
நான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணேன், கால் பண்ணலான்னு. இவங்க வந்து அக்கா- எதுக்கு கால், டேரக்டா வீடியோ கால் பண்ணலாம், வீடியோ கால் பண்ணுமா ரெடி ஆனுமே அந்த மாதிரி வந்து. ஸோ அது எனக்கு வந்து when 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 my parents are searching for my alliance, எனக்கு வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு வந்து எதுவுமே இருந்ததில்லை. But the only one thing was that the girl should be independent enough, okay, and அவங்களுக்குன்னு சொந்த கருத்து இருக்கணும். Like she she should have something of her own. So இவங்க ஃபர்ஸ்ட் அது சொன்னோன்னே ஏன் நம்ம வீடியோ கால் பண்ணக்கூடாது, அப்போவே வந்து எனக்கு பிடிச்சி போச்சு. பாரு இவங்க வந்து, ஏன்னா இ- இதுக்கு அதுக்கு முன்னாடி நான் ரெண்டு பொண்ணுங்களோட பேசினேன் அலையன்ஸ்ல. ப்ராப்ளி கப்புள் ஆஃப் டேஸ் தான் போயிருக்கோம். பட் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்தாங்க. ஓவர் the ஃபோனே வந்து அப்புறம் அப்புறம் அப்படி தான் வந்து கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. எனக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போர் அடிச்சிருச்சு. லைக் இப்போவே அப்புறம் அப்புறம் போயிட்டு இருக்குன்னா அப்புறமா என்ன நடக்கும் அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ
அப்புறம் அப்புறம் அதுவும் அப்புறம் நம்மளும் அப்புறம்.
அதுவும் அப்புறம் தான் நான் வந்து அஹ், என்னை கம்ப்ளீட் இன்ட்ரோவர்ட்னு சொல்ல மாட்டேன். But I am like definitely like media shy or or இங்கே இன்ட்ரு அந்த மாதிரிலாம் டெஃபினட் நான் பண்ணதே கிடையாது. தான் லைஃப்லேயே first time make an impression at her அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஃபேஸ்லாம் வாஷ். அவங்க மெசேஜ் என்ன இவ்வளோ நேரம் ஆகுது வீடியோ காலோட.
நான் வந்து எப்படின்னா திவ்யா, எனக்கு வந்து அந்த ராஜா ராணி டைம் அந்த படத்துக்கு முன்னாடி என்னோட மைண்ட் செட் பொண்ணு பாக்குறது பையன் பாக்குறதுனா அதுக்குன்னு லுக்காலாம் ரெடி ஆக முடியாது. டெய்லி நம்ம தூங்கு மூஞ்சி அழுகு மூஞ்சி நைட்டி போட்டு அப்படிதானே இருப்போம். அந்த மூஞ்ச பார்த்து பழகிட்டோம்னா அப்போ அழகா இருக்க மூஞ்சி நமக்கு வந்து சர்ப்ரைஸா இருக்கும், ஜாலியா இருக்கும். ஸோ நான் வந்து நைட்டியோட தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆமா,
நான் வந்து வீடியோ கால் வரலான்ட்டு இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இவங்க வரவே மாட்டேங்க.
நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் சரி ஹேர் இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு போயிட கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? இல்லை ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணி ஹேர் பண்ணி அந்த மாதிரி. ஸோ இவங்க வந்து அவங்க நைட்டில உட்காருது வந்து that was second thing that I like like okay, she is like very, ஏன்னா எனக்கு அது எப்படி கன்வே ஆகுதுன்னா, you are very comfortable in your own skin. The dressing or the makeup doesn't really matter because uh, you are coming to see me and me is what I am, and அது உங்களுக்கு பிடிக்கும். அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் அங்கேருந்து வந்து ரேடியேட் ஆச்சு.
இப்ப எங்களை பார்த்துட்டு வாவ் அரேஞ்ச் மேரேஜ் இதை நம்பவே முடியல, லவ் மாதிரி இருக்க. லவ் ஆர் அரேஞ்ச் என்ன மேரேஜ்னாலும் மேரேஜ்னாலே it's effort, ஓகேவா? இந்த டிஸ்னி பிரின்சஸ் மாதிரி there is no happily ever after. அந்த அந்த வந்து it's a complete myth. நமக்கு எல்லாம் இருக்கிற மித்துலயே பெரிய மித்து அதுதான். இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அதை நான் வந்து டிஸ்க்ளைமராகவே போடுறேன். டைம், எஃபர்ட், காம்ப்ரமைஸ், கம்யூனிகேஷன், இந்த நாலு தான் பில்டிங் ஃபேக்டர். பிரச்சனை வரும் தான், அதை உட்கார்ந்து பேசி எவ்வளோ தூரம் சரி பண்ணி அதை திரும்ப செய்யாம இன்னொருத்தங்களை காயப்படுத்தாம சமரசமா போறோமோ அதுதான் வந்து அதுக்கான டைம் நம்ம தரணும். அது வந்து பார்த்த உடனே வந்து இங் யாங் அப்படின்னு பச்சைக்குன்னு ஒட்டிக்காது மேக்னெட் மாதிரி.
எ- எதிர்ச்சியா இந்த டிஷர்ட்டோட வேர்டிங்ஸ் இப்போ மேட்ச் ஆகுது. The broken are the more evolved. அது வந்து ரொம்ப ஒரு ட்ரூ ஸ்டேட்மெண்ட் தான். இவ சொல்ற மாதிரி தான். லைக் இது வந்து அடிபட்டு கத்துக்கிட்டேன் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்ல. அஹ் இது இது வந்து it's it's a team work தான். இவ்வளோ எயிட் இயர்ஸ் நைன் இயர்ஸ்க்கு அப்புறம் இங்க இருக்கோம்னா we have gone through a lot of phases, lot of ups, lot of downs.
நான் already ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், என்னோட தனி இன்டர்வியூல what we went through as a couple after marriage சொல்லிட்டு. அண்ட் நாங்க என்ன பிலீவ் பண்றோம்னா, நமக்கு வந்து நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாத ஒன்ன லைஃப் நம்ம மேல த்ரோ பண்ணாது. பிகே வந்து சூப்பரா சொல்லுவாங்க, when you are at the rock bottom the only way is up அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேல கீழே போக முடியாது.
ஆனா ஃபுல் கிரெடிட் நான் எடுக்க மாட்டேன். இந்த லைஃப் லெசன்ஸ் எல்லாம் எனக்கு கத்து கொடுத்தது through actions and words. Like she she is a person who who practices what she preaches. அந்த மாதிரி. ஓகே, லைக் ஒரு ஒரு வார்த்தை விடுறாங்கன்னா அவங்களால வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அது பின்னாடி நிற்க முடியும். ஓகே ஓகே ஒரு ஒரு பொய் சொன்னா தானே வந்து ஐயோ இங்க என்ன பொய் சொல்லியிருக்கோம், அங்க என்ன பொய் சொல்லியிருக்கோம், அது கவர் அப் பண்ண நிறைய பொய் சொல்லுவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயமா பேசுவாங்க. லைக் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வந்து எப்பவுமே ஸ்டிக் பண்ணுவாங்க. எஸ்.
எங்களது வந்து எங்களோடது லைஃப் வந்து it's not the cliche couple லைஃபா இருந்தது இல்லை எங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு அடிக்கு அப்புறம் நாங்க ஏஞ்சதுனால தான் இன்னைக்கு வந்து எங்களது அரேஞ்ச் மேரேஜான எல்லாரும் ஷாக் ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யம் டெவலப் ஆயிருக்கு. எங்களுக்கு வந்து ஹனிமூன் ஃபேஸ்னே ஒன்று இருந்தது கிடையாது. Because his own family அவருடைய ஃபுல் லைஃப் டைம் ஏர்னிங்ஸை வந்து okay so they looted it. So அது என்ன ஆயிடுச்சு எனக்கு தெரியாது. அது நான் இங்கே வந்து அப்படியே பெருசாக மீடியாக்கெல்லாம் சைன் ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து என் நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் லைஃபுக்கு போகிறேன் அப்படின்னு பாய் சொல்லிட்டு போகிறேன். அங்கே போனால் தான் எனக்கு தெரிய வருது, ஒண்ணுமே இல்லை நமக்கு, இங்க காசே இல்லை, we have to start from the scratch அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அது வேற ஒரு அரேஞ்ச் மேரேஜ். இந்த இந்த டிசிஷன் நம்ம எடுத்தது கரெக்டா, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அங்க வந்து ஒரு நம்பிக்கையே இல்லை, ஒரு ட்ரஸ்டே இல்லை, so many factors at stake. நம்ம வந்து ரிட்டர்ன் போகிறதா, சேர்ந்து போகலாமா, இல்லை நான் போய் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு வரலாமா, இவங்களால இங்க திரும்ப தனியா சர்வை பண்ண முடியுமா, இந்த இது வந்து ஆஸ் அ மேரேஜா கண்டினியூ ஆகுமா, ஏன்னா ஃபேமிலிஸ் are also involved இல்லை, அவங்க ஃபேமிலி சைட்ல இருந்து இப்படி ஏமாத்திருக்காங்கன்னா என் பேரண்ட்ஸ் ஆல்சோ அந்த ஃபேஸே எங்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ மூணு நாலு வருஷம் போயிருக்கும்ல பாப்பா,
ஆமாம், two two years heavy phase.
Heavy.
அப்போ தான் ராக் பாட்டமு, அதுக்கப்புறம் grinding back up slowly அந்த மாதிரி.
அதுக்கப்புறம் yeah that's why we like strongly நாங்கள் பேசுகிற எல்லா ஃப்ரேசஸுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை வாழ்ந்துருக்கிறோம். ஒரு கான்ஃபிடென்ட் கப்பல் பின்னாடி கண்டிப்பாக ஒரு ராக் பாட்டம் சுச்சுவேஷன் இருக்கும். அதுலேருந்து அவங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, எவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக, எப் எவ்வளோ தூரம் அவங்க ரெண்டு பேர் காம்ப்ளிமெண்ட் பண்ணி ரெக்கவர் ஆகி வந்திருக்காங்கன்றது தான் அந்த கான்ஃபிடன்ஸோட பிரதிபலிப்பாகவே நான் பார்க்குறேன்.
சார், நமக்காக தான் இல்லை நம்மளால தான் வந்து இவங்க அவங்களோட லைம் லைட், அவங்களோட ஜாப் இதெல்லாம் விட்டுட்டு she is here with me, but நான் எடுத்த டெசிஷன் கரெக்டா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ரிக்ரெட்டோ இல்லை என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா அது?
It's it's ஸோ அது வந்து டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் போயிருக்கு. Okay, and till date I think about it. So இது வந்து அந்த இனிஷியல் டார்க் டேஸ்னு சொல்லலாம், or whenever we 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 went through that initial chaotic phase, அப்போ வந்து நிறைய ரிக்ரெட்டாக இருந்தது. சே, நம்மளை நம்பி ஒருத்தங்க வந்தாங்க, ஆனால் அவங்க அவங்க அங்கே அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாங்க, she was independent and known and other things. ஆனால் இங்கே வந்து இப்படி வந்து இவ்வளோ அப்படி எக்ஸ்ட்ரீமாக எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் நம்ம போட்டோமே. So full responsibility obviously I was taken the full responsibility. ஆனால் அந்த மாதிரி ஒரு வெயிட் வந்து நான் அதுக்கு முன்னாடி பேர் பண்ணது கிடையாது. எனக்கு எனக்கு அவளை பொறுத்த வரைக்கும் வந்து I always look at her as a person who still has a lot more to achieve in life. இப்போ கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் எடுத்தா கூட, yes, you have done it, okay, but there's still lot more to achieve the life. Like அந்த டஃப் பீரியட் ஆகட்டும், இல்லை அந்த ஹாப்பியர் பீரியட் ஆகட்டும், எதுனா ஆகட்டும், and how we crawl back up, I have seen how she took care of our life அப்படிதான் சொல்லுவேன். ஓகே, ஏன்னா நானும் க்ரால் பண்ண, அவளும் க்ரால் பண்ணா, ஆனா அந்த நல்லா டார்க்கர் டேஸ்ல அவ தான் என்னை இழுத்து மேலே இழுத்தான். ஏன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, like I was not, I don't know how I reacted when such a weight was on me அந்த மாதிரிலாம். ஸோ அப்போலேருந்தே I have seen her do miracles. இப்போ ஏதாவது எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் பேசாம இருந்தா ஒன்றும் அவ இல்லை, நான் அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுவேன். நாங்க ரியாக்ஷனே வேற மாதிரி வியர்டா இருக்கும்.
நாங்க ஈவன் கல்கி வரதுக்கு முன்னாடியே அதுக்கு ப்ரிப்பேர் வேற ஆனோம். Because பாப்பா வந்துட்டா பாப்பா will be the first priority இல்ல. அவ வந்து ஒரு அழுதா நம்ம ஃபர்ஸ்ட் அவளை தான் அட்ரஸ் பண்ணுவோம். ஸோ அப்ப நம்மளால ஒரு கான்வர்சேஷன்ல இருந்து அதை கண்டினியூ கூட பண்ண முடியாது. ஒரு சண்டையோ சோகமோ வருத்தமோ எதையுமே ஒரு ஃபினிஷ் கூட பண்ண முடியாது. அவ எந்த அளவுக்குன்னா இப்ப நான் அழுதேன்னா அவளுக்கு தாங்காது, என்னை விட பயங்கரமா அவ அழுதுன்னு இருப்பா. ஸோ என்னை வந்து அவளுக்கு நல்ல ஃபோர்ஸ் ஓகேவா பொச்சு பொச்சுன்னு வச்சிரும். அது சம்டைம் பிளட் வந்துரும் எனக்கு மூக்குல இருந்தெல்லாம். பட் நான் பிகே பேசிட்டு இருக்கும்போது நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன்.
We have talked a lot.
Thank you so much Divya and Galatta, because நான் வந்து எனக்கு தெரியும் பிகே வந்து he loves me, he admires me. But ஆனால் இந்த ஒரு ஒகேஷன் நீங்க கிரியேட் பண்ணி கொடுத்து பக்கத்துல உட்காந்து இதெல்லாம் கேட்க ரொம்ப ஜாலியா இருந்தது.
நிறைய கப்பிள் vloggers YouTube திறந்தாலே வந்து எக்கச்சக்க கப்பிள் vloggers இருக்காங்க. அண்ட் ஒரு பாயிண்ட்ல வந்து அது ரொம்ப ஒரு நார்மலான விஷயமா ஸ்டார்ட் ஆச்சு. பட் இப்போ வந்து அந்த கப்பிள்குள்ள இருக்க ப்ரைவசி அப்படின்ற ஒரு விஷயமே வந்து எதுவுமே இல்லாத அளவு கண்டென்ட் வந்து போடுறாங்க. ஃபன்னுன்ற பேர்ல நிறைய விஷயங்கள் பண்றாங்க இல்லையா?
டெஃபினட்டா எனக்கு பர்சனல்னு ஒன்று வேணும். ஓகேயா, நான் வந்து ஒன்று சோஷியல் மீடியாவில் போடுறேன்னா I should be ready for all kind of comments. ஓகேவா, பிகே சொன்ன மாதிரி I am someone who stands by my words. என்னைய நாளைக்கு நீங்கள் எந்த ஆங்கிளில் வந்து கேள்வி கேட்டாலும் அதுக்கு என்கிட்ட பதில் இருக்குன்னா அந்த அளவு ஹானஸ்டி இருந்தால் தான் நான் வந்து அதை வெளியில காட்டுவேன். அதே மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்கும் typical husband and wife jokes பண்ண வராது.
ஓகே.
ஆனே அவள் தான் பொண்டாட்டி வந்துட்டா, இனிமே நீ சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பணும், அந்த மாதிரி ஜோக்லலாம் நாங்கள் செட்டே ஆக மாட்டோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸே வந்து ஏதாவது வந்து இப்போ நாங்கள் பேசும்போது ஆ அவ சொன்னா நீ ஆமான்னு சொல்லிதானே ஆகணும் அப்படின்னா நாங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக என்ன சொல்லிடுவோம்னா we don't do husband and wife jokes அப்படின்றோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த கிளீஷே ஜோக்ஸ் அந்த ரீல்ஸ் எல்லாம் அது அதுதான் எங்களுக்கு கிரிஞ்சா இருக்கும் பார்த்தா. டேய் இதே எவ்வளவு வருஷமாட அரைச்சதே அரைச்சிட்டு இருப்பீங்க.
அண்ட் ரெண்டு மொமெண்ட் வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்க லைஃப்ல. ஃபர்ஸ்ட் மொமெண்ட் வந்து இந்த தாலி கட்டுற மொமெண்ட்.
நான் வந்து பிகே கிட்ட வந்து வந்து சொல்லியிருந்தேன், தாலி கட்டும் போது இந்த பொதுவா நம்ம ஃபேமிலியில அந்த ஆன்டிஸ் எல்லாம் இருக்காங்கன்னு கூட நமக்கு தெரியாது, ஜம்ப் அடிச்சிருவாங்க, எல்லாம் உப்பு மூட்டை ஏறிடுவாங்க நம்ம மேல, நாங்க கட்டுறோம் நாங்க கட்டுறோம்னு நீ எவ்வளவு முடிச்சுடா ஓடுறீங்கன்ற மாதிரி இருக்கும். நான் நாள் பிகே கிட்ட சொல்லியிருந்தேன், நீ தான் கட்டணும், ஆன்டிஸ் கையில மட்டும் கொடுத்துறாத என் கழுத்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிகே என்ன பண்ணாங்க, I'll take care, I'll I'll take care அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு அவங்க வந்து எனக்கு ஒரு கிசி வேற கொடுத்தாங்க கன்னத்துல.
ஓகே. ஆ என்னமோ ப்ளஷ் பண்றேன்.
அது அது வந்து என் ஐடியா.
அவரோட ஐடியா.
அது வந்து நான் வந்து
okay,
I was surprised.
plan பண்ணி வச்சிருந்தேன்.
சர்ப்ரைஸ்.
ஓகே, அது வந்து ஏன்னா மேரேஜ் அந்த ப்ரெஷர் எதுவுமே வந்து இல்லை.
Yeah.
ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ணோம், கிஸ் பண்ணோம் அப்படின்னு வந்து அதுக்கப்புறம் அண்ட் அண்ட் இன்னொரு ரீசன் என்னன்னா, நாங்கள் ஒரு கேமரா கேமரா டீம் வச்சிருந்தோம். அவங்க வந்து எங்களோட கெமிஸ்ட்ரியை பார்த்து வந்து ரொம்ப ஜாலியானாங்க. So they're like okay, இன்னும் இன்னும் நீங்க வந்து
okay.
இன்னும்
சேர்ந்து ரெண்டு பார்க்குறோம்.
என்ன எங்கள மாதிரி இப்போ நாங்க எப்படி எக்ஸைட்டடா இருக்கோம், same feeling.
ஸோ ஸோ அந்த ஒரு ஃப்ளோலேயே வந்து அப்படியே மேரேஜும் நடந்துச்சா.
Ah
So that was something that that I had in mind. அது வந்து ஒரு முத்தா கொடுக்கணும், ஏன்னா கேமராஸ் இருக்கும், அது வந்து மெமரியா போகணும் அந்த மாதிரி.
That was very beautiful.
beautiful.
ஜாலியா இருந்தது. நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுல பாப்பா, நம்ம இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு தான் நான் வந்து பேசிட்டு இருந்தேன்.
Okay
so அது வந்து it's very surreal. அது சிங்கின் ஆறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதான் அது வந்து எங்களுக்கு எங்களுக்கு சிங்கின் ஆறதுக்குள்ள எங்களை சிங்க் பண்ணிட்டாங்க
ஆமா, சிங்க் சிங்கின் ஆறதுக்குள்ளே வந்து
ஓகே, இப்ப அழிச்சிருவோம் நம்ம.
கப்பலே சிங்க் ஆயிட்டு ஆக ஆரம்பிச்சிருச்சு.
அந்த மாதிரி. பட் ஆனா it's it's such a beautiful moment.
அம்மா பத்தி சொன்னோடனே வந்து இவங்களை அந்த ஃபர்ஸ்ட் டைம் அந்த டூ வீக்ஸ் இனிஷியல் டுவெண்ட்டி ஃபோர்டீன்ல வந்து பார்க்கும்போது எனக்கு இவங்கள மட்டும் இல்லை, இவங்களோட மொத்த ஃபேமிலியும் ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம் ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து வரேன், அங்க வந்து அவங்க வந்து எனக்கு வந்து she serving food.
ம்
நான் வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தங்க வீட்டுக்கு வரேன், ஓகே கொஞ்சமாவது ஷைனஸ் இருக்கணும்ல ஃபுட் சாப்பிடும்போது.
ம் ஆ
நான் பாட்டுங்க வெளுத்து கட்டுறேன், அது
எங்க
<laughs>
வந்து
எல்லாருக்கும் சேர்த்து ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி வச்சிருந்தாங்க எங்க அம்மா.
எல்லாத்தையும் தனியா வந்து முடிச்சிட்டேன். எனக்கு வந்து அப்படி ஒரு கம்ஃபர்ட் இருந்தது அவங்களோட.
ஓகே.
லைக் நான் இன்னொருத்தவங்களோட இன்னொருத்தவங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேன், பொண்ணு பார்க்க, பொண்ணு லிட்டரலா பொண்ணு பார்க்கறது தான் நான் வரேன், ஐயோ கொஞ்சம் பிஹேவ் பண்ண, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ ம் ஆ ம் அப்பெல்லாம் இல்ல. ஓகே, சரண்டர் ஆயிட்டீங்க அப்படியே.
அப்படியே வந்து செம்ம அப்படியே செம்ம ஜாலியா இருந்தது. ஸோ
பிகே கிளம்பி போன அப்புறம் எங்க அம்மா கிட்ட பாட்டி வந்து கேட்டாங்க, பையன் எப்படி உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? நல்லா சாப்பிடுறாங்க. எங்க அம்மா சொன்ன ஃபர்ஸ்ட் வேர்டு, நல்லா சாப்பிடுறாங்க தம்பி, சூப்பர்.
அப்ப ஃபேமிலிக்கு ரைட்டான choice. Super. And next moment வந்து உங்களோட கல்கி இந்த உலகத்துக்கு வந்த மொமெண்ட்.
கல்கி வந்து it's definitely as a கப்புலா நாங்க வந்து ஒரு பெஸ்ட் ஃபேஸ். இன்னும் நாங்க வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு. ஸோ நாங்க வந்து பிஃபோர் ப்ரெக்னன்சியே நிறைய பார்த்து நம்ம நல்லா க்ளோஸ் தான் ஆயிட்டோம், நமக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நினைச்சோம். ஆனா அந்த ப்ரெக்னன்சி அப்பதான் வந்து ஓகே இது வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு போறோமே, ஒரு அந்த என்னோட பாடியில ஒரு உமனா ஒரு ப்ரெக்னன்சில என்னெல்லாம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது, அந்த சேஞ்சஸ்க்கு பிகே எவ்வளோ அழகா காம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ஓகே. ஆ ம்
நான் வந்து டச்வுட் he use to எனக்கு வந்து பயங்கரமா கிராம்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு ப்ரெக்னென்ட் ஆன டே ஒன்ல இருந்து.
ஓகே. ம் ம்
டெய்லி எனக்கு ஃபுட் கிரீம் போடாம வந்து தூங்க மாட்டாங்க.
ஆ
So I am such a blessed wife. அதெல்லாம் இப்போ நினைச்சா கூட I'm getting goose bumps, கண்ணில் டியர்ஸ்.
ஆ
So lovely. And அது வந்து ப்ரெக்னன்சி வந்து it created opportunity for us to show how much we love each other.
Ah
First பேபின்றதுனா உங்களுக்கு டெஃபினட்டா லேபர் லாங்கர் ஹவர்ஸ் இருக்கும்.
ம்
நான் டான்சர் ஈஸியா ஆகும்னு சொன்னாங்க. ஆனாலும் நம்மால் பொசிஷனுக்கு கல்கி வந்து நல்லா தலை வச்சுதான் இருந்தா கீழே.
அது
அதுக்கப்புறம் திடீர்னு டிசைட் பண்ணி சுத்த ஆரம்பிச்சிட்டா. நான் பொசிஷன் எடுக்க விரும்புறேன், நானும் டான்ஸ் ஆட விரும்புறேன்.
ஓகே.
ஈவன் குழந்தைய வெளில புல் பண்றது கூட ஹஸ்பண்ட் can do it.
அது
Okay.
ஆனா அன்பார்ச்சுனேட் கல்கிக்கு வந்து கழுத்துல அம்பிளிக்கல் கார்ட் சுத்தி இருந்தது.
ம்
எந்த வந்து கொஞ்சம் விட்டிருந்தா இதுன்னு சொல்லியிருப்பாங்க. பட் அங்க நல்ல வேளைக்கு அவங்க எனக்கு நார்மல் டெலிவரி பண்ணி கொடுத்தாங்க.
C section
என் டாக்டர் வந்து பிகே சொல்வாங்க, பரோட்டா மாஸ்டர் மாதிரி பாப்பா பாப்பாவை இப்படி சுத்தி எடுத்தாங்க அப்படின்னு.
அப்படி.
ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல, நம்ம I was so exhausted.
ம் தெரியும்.
எனக்கு புஷிங் மட்டுமே மூணே முக்கால் மணி நேரம் பண்ணேன் நான்.
ஓகே.
லேபர் டோட்டலா வந்து டுவெல் ஹவர்ஸ் இந்த அட்மிட் ஆன டைம்ல.
You can never be ready for such a thing. Like நீங்க சொல்லலாம் எங்க வேணா, okay, uh, and you can ask other mothers or who have, have given
okay. ம்.
So the moment அந்த அந்த பாப்பா வந்து ஃபீல் வந்து என்னன்னா, அங்க they give you skin to skin time குழந்தையோட.
birth, but
ஓகே.
ஸோ நான் வந்து அது எனக்கு டெஃபினட்டா நான் குழந்தை பிறந்தோடனே என் மேல வைங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன்.
ம்.
ஸோ என் மேல வச்சுதான் பிகே வந்து அம்பிளிக்கல் கார்ட் கட் பண்ணாங்க.
எனக்கு கூஸ்பம்ப்ஸ் வருதுங்க.
சாஃப்டா இருந்தது, So tiny. PK எனக்கும் ஸ்கின் டு ஸ்கின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வேற வின்டர்.
ஆ.
நான் வந்து ஒரு வாட்டி என்ன பண்ணேன், வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும். அது குழந்தை டிஃப்ரெண்ட் ஹோல்ட் சொல்லி கொடுப்பாங்க எப்படி எல்லாம் தூக்கலான்னு.
ஆ, ஆ.
அதுல வந்து பாஸ்கெட் பால் ஹோல்டுன்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே.
இப்படி பிடிச்சிக்கலாம் குழந்தைய, ரொம்ப அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருப்பாங்க.
ஓ!
தலை இங்க, அவங்க உடம்பு வந்து இப்படி இருக்கும், ஓகேவா?
ஓகே. ஆ.
நான் வந்து அப்படி பிடிச்சிட்டு ஏதோ பேக் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். டெலிவரி ஆகி என்ன ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். உடனே அண்ணா நீ ஒரு தாயாயிட்டடி அப்படின்னு சொல்லி.
<laughs> ஓகே.
ஸோ லக்கிலி எங்களுக்கு டெலிவரி ஆன நெக்ஸ்ட் டே டிராவல் பேன் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த சேம் வீக் அண்ணா அம்மாவாலெல்லாம் வர முடிஞ்சது.
நைஸ். ம். Awesome.
And it was very nice. ஒரு ஒன் மந்த் இருந்தாங்க எங்களோட எல்லாரும்.
உங்களுக்குள்ள ஷேர் பண்ணீங்க. இது வரைக்கும் சொல்லியிருக்கலாம். இல்ல இந்த இடத்துல வந்து இந்த ஒரு விஷயம் நீங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சொல்லிப்பீங்க?
hmm, I will always be by my side of my wife. She's my best friend, my partner in crime and otherwise. And uh, எனக்கு எனக்கு வந்து இவ தான் என்னோட கண்டென்ட்மெண்ட். என்னோட லைஃப் வந்து நான் வந்து ரொம்ப சிம்பிளாக டிஃபைன் பண்ணியிருக்கேன். என் ஐஷுவை ஹாப்பி பண்ற மாதிரி ஏதாவது நான் செஞ்சேன்னா that gives me contentment.
ஆ.
அது வந்து எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து எனக்கு I can feel that and that gives me happiness. ஏன்னா எல்லாருமே in one way or other people look for contentment eventually.
ம், ம். சரி.
So அது அதனாலே வந்து என் லைஃபோட ஈக்குவேஷன் ரொம்ப simple. Keep my wife happy, I'll be content, that's it.
ஆ.
அது அதுக்கு வந்து அதுக்கு what ever it takes வந்து I will I will try to do. அதான்.
நான் இதை ஆமோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாமா?
அப்படி சொல்லாம இப்ப நீங்க அவர் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காரு.
ஆமா, ரொம்ப அவர் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு பியூட்டிஃபுல்லா சொல்லிட்டாரே.
அவரு பாருங்க ப்ரிப்பேர் ஆகாம என்னமா அடிச்சு நவுத்துறாரு. நீங்க நம்ம பேக்கேஜ் வேற போடுங்க, ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு மெசேஜ் போடுங்க, கமான்.
ஆமா, நான் பாருங்க ஆங்கர்ல தான் பேரு. நான் இல்லைங்க, எனக்கு இந்த காதலன் படத்துல ஒரு பாட்டு வரும் தெரியுமா? ஆஹ் முக்கால முக்காபால் முல்புல்லால ஒரு வரி இருக்கும், நம் காதல் யாருமே எழுதாத பாடலா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், it was so unique. எங்களோட ஸ்டோரிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இப்படி கூட இருக்குமா, அதுல இருந்து இப்படி கூட வந்து கான்ஃபிடென்ட்டா வெளில வரலாமா, இன்ஸ்பைரிங்கா இருக்கும், நிறைய டீப்பா இருக்கும் இமோஷன்ஸ், கம்யூனிகேஷன் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஒரு அன்ரிட்டன் ஸ்டோரியை let's write it together.
Absolutely.
That's so lovely.
Ariza Shirts and Trousers.
NEET விலக்கு நம் இலக்கு. நான் நீட்டை எதிர்க்கிறேன்.
Holidays-nale அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.